நான் பல முறை பல புத்தக கண்காட்சியில் பேசும்போது அவருடைய லைஃப்லேருந்து ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்லிடுறேன். எல்லார் வீட்லையும் போய் திருட மாட்டார் அவர். இந்த புதுசா பணக்காரன் ஆகி கம்ப்ளீட்டா வேற ஒரு வீடு கட்டுறான் பாருங்க புறநகர் பகுதியில், அவன் வீட்டை மட்டும்தான் அவர் செலக்ட் பண்ணுவார் திருடுறதுக்கு. அந்த மாதிரி ஒரு புது பணக்காரர் வீட்டில் ஒரு மிகப்பெரிய திருட்டை வந்து ரொம்ப கச்சிதமா முடிச்சுட்டு வீட்டில் வந்து படுத்துருவார் கொல்லத்தில். காலையில எழுந்துச்சு அந்த வீட்டுக்காரு தான் வீட்டில் அவ்வளோ பெரிய திருடு போய்க்குதுன்னு தெரிஞ்சிடும் அவரு. அவர் கார் எடுத்து நேராக போலீஸ் ஸ்டேஷன் போனல, அவர் போக மாட்டார். நேராக மணியன் பிள்ளை வீட்டுக்கே போயிடுவார். போய் காலிங் பெல் அழு அழுத்துவார். மணியன் பிள்ளை தூக்க கலக்கத்தில் எழுந்துச்சு வந்து என்ன சாரே அப்படின்னு கேட்பார். இல்லை நைட் அண்ணன் நம்ம வீட்டுக்காக வந்தீங்க பழகுது அப்படின்னு கேட்பார் அவரு. இவர் சொல்லுவார், நான் வரல. இல்லை இல்லை நீங்கள் வந்தது போனது வெற்றிகரமாக தொழிலை முடிச்சது எல்லாமே எனக்கு தெரியும். எனக்கு ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, நான் போயிடுறேன்னு சொல்றாரு. சரி கேளுங்க. நான் சொல்ல ஒன்றும் இல்லை, புலி மாதிரி ரெண்டு நாய் வளர்க்குறேன் எங்கள் வீட்டில், என் மனைவி செத்துட்டா, இந்த பசங்க காப்பாத்தலைன்னா கூட இந்த நாய் ரெண்டு என்னை காப்பாத்திரும் அப்படின்னு உறுதியாக நம்பினேன். இந்த நாயை எப்படி நீங்கள் ஏமாத்துனீங்க அதை மட்டும் சொல்லுங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கே நான் போகலன்னு சொல்றாரு. மணியம்பிள்ளை சொல்லுவாரு, ஒன்றும் இல்லை, நான் ராத்திரி எட்டரை மணிக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து செட்டில் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டு ஃப்ரிட்ஜில் என்ன ஆகுதுன்னு பார்த்தேன், மத்தி மீன் ஒரு நாலஞ்சு கிலோ நல்லா மசாலாலாம் போட்டு வச்சுருந்தீங்க. நான் வீட்டில் அடுப்பத்தை வச்சு சோறு வச்சுட்டு குழம்பு வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரைலாம் பண்ணேன். இது வரலும் வீட்டுக்காரனுக்கு தெரில. கொஞ்சம் மயக்க மருந்தெல்லாம் தடவி வெள்ளித்தட்டுலேயே நாய்க்கு சாப்பாடு வச்சுக்கிறாரு. நாய் வந்து நம்ம முதலாளி தான் மீன் குழம்பு வச்சு நடுராத்திரில நமக்கு சாப்பாடு கொடுக்குறாரு அப்படின்னு க்ளீனாக சாப்பிட்டு ஃப்ளாட் ஆயிடுச்சு. அப்புறம்பா கதையை கேட்குறீங்க, அப்புறம் என்ன, நான் அப்புறம் சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து தூங்கிட்டேன், நீங்கள் தான் வந்து தூக்கத்தை கெடுத்துட்டீங்கன்னு சொல்கிறாரு. ஓகே, கங்க்ராச்சுலேஷன், இதோட முடிச்சுக்கலாம் உறவை, இனிமேல் அந்த பக்கம் வந்துடாத, போலீஸுக்கு போகலன்னு போயிட்டார். வீட்டுக்கு போறாரு. அந்த ரெண்டு நாயும் முதலாளியை பார்த்த உடனே காலை தூக்கி வரவேற்குது. அப்படியே அவர் கீழே குனிஞ்சி நாய்கிட்ட பேசுறாரு. என்னத்தம்மா சொல்றாரு, நீங்க என்னை காப்பாத்துவீங்கன்னு தான்டா நான் தைரியமா இருந்தேன், கேவலம் ஒரு மத்தி மீனுக்கு இப்படி சோரம் போயிட்டீங்களே, என்ன இப்படி அனாதையா ஆகிட்டீங்களாடா, உங்களை நம்பி எப்படா வாழறது நானு, என் முகத்திலேயே முழிக்காதீங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. நண்பர்களே, சத்தியமா நீங்க நம்புங்க, அதான் அந்த நாய்கள் கடைசியா தண்ணி குடிச்சது. ஒரு வாய் கூட அதுக்கப்புறம் அது ரெண்டு நாய் சோறு கூட எடுத்துக்கல. ஆறாவது நாள் ஒரு நாய், எட்டாவது நாள் ஒரு நாய் செத்துச்சு. இவ்வளவு பெரிய துரோகத்தை நம்ம வீட்டு எஜமானுக்கு நம்ம செய்திருக்கிறோமே என்று ரெண்டு நாயும் செத்து போனது.